ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 172வது தலைப்பு, யதார்த்தத்துடன் லட்சியத்தின் இசைவு. ஐடியல் விடாமல் பிராக்டிக்கலில் போனால்தான் இரண்டும் நிற்கும். முடிவாக நல்ல பக்குவம் ஏற்பட்டு எல்லாரும் ஐடியலுக்கு போவார்கள். ஐடியலையே சர்வத்திர ஜனங்களுக்கும் பிராக்டிக்கலாக்க பார்த்தால் ஐடியல் அடியோடு போய்விடுவதாகத்தான் ஆகும். சாத்விக ஆகாரம்தான் ஐடியல். மது மாம்சம் வேண்டாமென்றுதான் இப்போதில்லாவிட்டாலும் முடிவிலாவது ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று இதர ஜாதியினரும் உணரும்படியாக நம் தேசத்தில் ஆச்சாரங்கள் அமைந்து நடத்தப்பட்டிருக்கின்றன. வெஜிடேரியனிசம் என்ற ஐடியல் நம் தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட குலாச்சாரமாக மாத்திரம் இருப்பதாலேயே அதை பார்த்து சாஸ்திரத்தின் கம்பல்ஷன் இல்லாமல் தாங்களாக பிரியப்பட்டு வேறுவித குலாச்சாரம் உள்ளவர்களும் அதை எடுத்துக்கொண்டு ஐடியல் மேலும் மேலும் பிராக்டிக்கலில் பரவுவதை பார்க்கிறோம். நாங்கள் 2 தலைமுறையாக சுத்த சைவமாயிருக்கிறோம் என்று இதரர்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்வதை கேட்கிறோம் என்றால், அதற்கு முந்தி அசைவமாயிருந்தவர்கள் தாங்களாகவே சைவ ஆகார நியமத்தில் மதிப்பு வைத்து மாறியிருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். இன்னும் சில பேர் வீட்டில் அந்நிய பதார்த்தம் சாப்பிடுவார்கள், ஆனால் நம்மகிட்டேயே அந்த வாடை வரக்கூடாது என்று பெருமைப்பட்டு கொள்ளும்போது எப்படி ஒரு ஐடியலை சிலருக்கு மட்டும் விதியாக வைக்கிற போது அது மற்றவர்களில் சிலரையும் அந்தப்படி தாங்களாக இஷ்டப்பட்டு செய்ய என்கரேஜ் பண்ணுகிறது என்று தெரிகிறது. எதை பற்றியுமே சொல்வது ஜாஸ்தியாகிவிட்டால் அப்புறம் செய்வது அந்த அளவுக்கு குறைந்து கொண்டுதான் வருகிறது. செய்யாததற்கு பதில் சொல்லி தீர்த்து விடுகிற மாதிரி வெறும் பேச்சாயும் எழுத்தாயும் மட்டுமே எது காரியத்தில் நடக்க வேண்டுமோ அது நின்று விடுகிறது. காந்தி யுகத்திலிருந்து அஹிம்சை, நான் வயலன்ஸ் என்று ஓயாமல் பேச்சாயிருந்தாலும் இப்போதுதான் எல்லாவித ஹிம்சைகளும் தேசத்தில் ஜாஸ்தியாகிக் கொண்டு வந்திருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக வெஜிடேரியனிசமே பின்பற்றி வந்த பிராமண பசங்கள் கூட இதர பதார்த்தம் சாப்பிடுவதான அநியாயம் இப்போதுதான் ஆரம்பித்திருக்கிறது.
பௌத்தத்தில் ஆதியில் இப்படித்தான் மனஸ், வாக்கு, காயம் மூன்றாலும் யாரும் எந்த உயிருக்கும் ஹிம்சை விளைவிக்கக்கூடாது என்று பொது ஜனங்கள் எல்லோருக்கும் நிறைய சொல்லி வந்தார்கள். அஹிம்சை கொள்கை, டாக்ட்ரின் ஆஃப் நான் வயலன்ஸ் சொல்லி கேட்க நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் சர்வஜன சாத்தியமாக நடைமுறைக்கு வருமா என்பதுதான் கேள்வி. பிற்பாடு பௌத்தம் விரிவாயும் ஆழமாயும் பரவின சீனா, ஜப்பான் முதலான தேசங்களில்தான் நம் தேசத்து மாம்ச போஜனக்காரர்கள் கூட நிஷித்தம் என்று ஒதுக்குகிற தவளை, பாம்பு முதலானது உள்பட எல்லா பிராணிகளையும் ஜனங்கள் பிடித்து தின்று கொண்டிருக்கிறார்கள். கசாப்பு கடைக்கு போவதில் ஏதோ 100ல் 1 பங்கு யாகத்தில் பலியானதற்கு ஐயையோ அக்கிரமம் பண்ணுகிறார்களே என்று புத்தர் அழுதார், வெய்தார். லோகக்ஷேமார்த்தமாக சில சக்திகளை பிரீத்தி பண்ணவே யஜ்ஞம் என்று அவருக்கு புரிய வைக்க அந்த நாளில் யாரும் இல்லை போலிருக்கிறது. அவர் கண்டனம் செய்த யஜ்ஞ பிராமணாள் வம்ச பரம்பரையாக வெஜிடேரியன்களாக இருந்து வருவது பிரத்யக்ஷம். அவருடைய ஃபாலோயர்ஸ் பின்பற்றுபவர்களில் வெளிதேச பிக்ஷுக்கள் உள்பட மாம்சத்திலும் ரொம்பவும் நிகிருஷ்டத்தை, கீழானதை போஜனம் பண்ணுவதும் பிரத்யக்ஷம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.